மூஞ்சிய பாரு, பிஞ்சு போட பம்பளி மாஸ் மாதிரி.
டேய், என்னடா இங்க சத்தம்?
அதான் நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆரம்பத்துல இருந்து இவனு இங்க தான் சார் இருக்கான்.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, குடும்ப பிரச்சனை.
என்னடா குடும்ப பிரச்சனை?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும், நமக்கே அதெல்லாம்.
யாருக்கிட்டடா காது குத்துற? 25 வருஷமா இந்த கந்தசாமி கான்ஸ்டபிளாவே இருக்கான்னா எப்படி? பிரெயின். புருஷன் பொண்டாட்டினா அந்த பொண்ணு கழுத்துல தாலி இருக்க வேண்டாம்.
கழுத்துல தாலி இல்லாட்டி என்ன, கையில மோதிரம் இருக்கே.
You mean?
S, இவங்க மோதிரம் மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க.
இவங்க என்ன மோதிரம் இல்லையே?
இருக்கே.
எங்க?
அடகு கடையில.
அட பாவி.
அதான் சார் இவங்களுக்குள்ள பிரச்சனையே.
ஏய், என்னடா அது புருஷன் பொண்டாட்டிக்கு மாட்டி விடுற?
ஏய் சும்மாடா. தருமடி எல்லாம் எப்பயாவது ஒரு தடவை வாங்கணும். அடி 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 வாங்கணும்னா அப்புறம் அடி எடுத்து நடக்க முடியாதான்.
என்ன உங்களுக்குள்ள ரகசியம்?
அது ஒண்ணும் இல்லைங்க.
ஒண்ணு இல்லைன்னா ஏன்டா நிக்கிறீங்க? போற வீட்டுக்கு.
Thank you sir.
நில்லுங்க. உங்களை நான் நம்ப தயாரா இல்ல.
யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க.
உங்க மேல எனக்கு சந்தேகமா இருக்கு. எதுக்கும் உங்களோட உங்க வீட்டு வரைக்கும் நான் வரேன். புறப்படுங்க.
போச்சுடா.
எங்களுக்கு கமிஷனர் நல்லா தெரியும்.
அப்ப அவர்கிட்டே போலாமா?
எதுக்குங்க அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு, நம்ம வீட்டுக்கே போலாம்.
நீ ஏமா நிக்கிற? நீ வா.
என் பெட்டி அங்க இருக்கு.
சீக்கிரம் எடுத்துட்டு வந்து தொலை.
சும்மா ஜாலிக்கு.
ஐயோ,
ஔவையார் மாதிரி ஆக்கிட்டானே. Good morning sir. Good morning.
உன்னாலதான் உன்னாலதான் உன்னால.
உன்னாலதான்டா. உன்னாலதான். Sorry sir, sorry.
ஆமா, நீ யாருன்னு சொல்லவே இல்லையே.
அது நான் வந்து மச்சான்.
யாருக்கு?
என் மாப்பிள்ளைக்கு. அதாவது இவனுக்கு.
மச்சான்னா அந்த பொண்ணுக்கு நீ அண்ணன் முறை வேணும். ஆனா ரெண்டு பேருக்கும் முகஜாடியே இல்லையே.
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்குமா? என்னங்கடா ஆளாளுக்கு குழப்புறீங்க?
அங்கிள் சார், அது வந்துங்க அண்ணன்னா கூட பிறந்த அண்ணன் இல்லைங்க. நான் வந்து அந்த பொண்ணோட பெரிய பெரியம்மாவோட சின்ன சித்தப்பா பையன். அந்த பொண்ணு என்னோட சின்ன சித்தப்பாவோட பெரிய பெரியம்மா பொண்ணு.
இப்ப புரிஞ்சுது.
எனக்கு புரியலையே.
பரவாயில்ல, இது புரிஞ்சனாலே உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்கு.
Very good, சொல்லிட்டு போங்கடா.
very bad.
எப்படி தப்பிக்கலாம்? ஏய், ரொம்ப பனி பெய்யுதுல்ல?
என்னது?
ஐ, இந்த ஆம்பளை கோவத்தை பாரு. ஏய், பக்கத்து சந்துல ஒரு பொந்துல தான் என் வீடு இருக்குது. என்னங்க அடிக்கடி வரணும் என்ன?
அடிச்சு போ.
அச்சி
நில்லுடா. டேய், என்னடா என்ன இப்படி அம்போன்னு தனியா விட்டுட்டு போற?
இப்பயே கண்டுக்கிறது தான் நாளைய பாரதத்துக்கு நல்லது. இத்துடன் இன்றைய நிகழ்ச்சிகள் முடிவடைந்தன. அப்ப நான் வரட்டுமா? வரட்டுமா? ஐயா, இந்த ஆம்பளை பாரு. ஏய் ராசா வரேன்.
டேய், நீ அந்த பொண்ணுக்கு என்ன சொன்ன? சின்ன சித்தப்பாவோட பெரிய பெரியம்மாவோட பையன்.
அந்த பொண்ணு எனக்கு
பெரிய பெரியம்மாவோட சின்ன சித்தப்பாவோட பொண்ணு.
கரெக்ட். உனக்கு நிச்சயம் ப்ரமோஷன்.
Very good.
சரிடா.
நான் அப்பவே சொல்லல. வாங்க.
தலை எடுத்து உள்ள போய் தொலை.
டேய், இன்னும் ஒரு மணி நேரம் நான் இங்கே இருந்து உன் வீடு தான் நான் வாட்ச் பண்ண போறேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஆ,
வெட்டி பையன் இவன் போக மாட்டான் போல இருக்க. உள்ளவன் தொலை. இந்த பொண்ணு அவன் போக மாட்டான் போல இருக்கு. ராத்திரி மட்டும் இங்க தங்கிட்டு விடியறதுக்கு முன்னாடி ஓடிடணும். என்ன?
உன் பேர் என்ன தலைவா?
விஸ்வம். விஸ்வன்னா விஸ்வநாதன்.
நான் உன்னை விச்சுன்னே கூப்பிடுறேன்.
இந்தாப்பா வாட்ச்மேன். டைம் என்னப்பா?
போய் சொல்ற.
பெட்ரூம் எங்க இருக்கு விச்சு?
என்னது பெட்ரூமா? இருக்கிறது ஒரே ரூமு, இதுல பெட்ரூம்க்கு எங்க போறது?
பொறு விச்சு, ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற? இப்ப பார்.
பாக்குறேன். என்ன பண்ற இப்ப?
நல்லா இருக்கா விச்சு? இது என் பெட்ரூம், அது உன் பெட்ரூம். ஓகே, எப்படி நம்ம ஐடியா?
உன் பேச்ச வச்சு உன்னை என்னமோ நினைச்சேன். பரவாயில்ல, கொஞ்சம் விஷயம் இருக்கு.
Thank you Vichu.
பரவாயில்ல.
விச்சு, விரிக்கிறதுக்கு பாயி தலகாணி
தொலைக்கிறேன்.
மறுபடியும் thanks விச்சு.
மறுபடியும் பரவாயில்ல. ஆமா, நீ யாரு, என்ன விவரம், எதுக்காக மெட்ராஸ் வந்த, ஒண்ணுமே சொல்லலையே.
வேலை தேடி வந்த விச்சு.
வேலையா? என்ன படிச்சிருப்ப? ஒரு SSLC வரைக்கும் படிச்சிருப்பியா?
இல்ல விச்சு, BSc வரைக்கும் தான் படிச்சேன். அது கூட 90% தான்.
அப்பா அம்மா எல்லாம் ஊர்ல தான் இருக்காங்களா?
அப்பா அம்மா இல்ல விச்சு, அவங்க இறந்துட்டாங்க.
வேற யாராவது இருக்காங்களா?
எனக்கு யாருமே இல்ல விச்சு.
Vichu, Vichu, அந்த லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்றீங்களா?
என்ன?
Good night Vichu.
Good morning. சேலைய காணல போயிட்டா. அப்பா.
ஓஹோ, நீங்க உங்களுக்கு சொந்தக்காரங்களா? யாரு கொடுத்தா என்ன, நமக்கு வாடகை வந்தா சரி.
ஆமா, உன்னை விடியறதுக்கு முன்னாடி போக சொன்னேனே, ஏன் போல?
சொல்லிட்டு போலான்னு
சொல்லிட்டல, புறப்படு.
சரி விச்சு, நான் புறப்படுறேன். அந்த 500 ரூபாய் பணம் கொடு.
500 ரூபாவா? எதுக்கு?
இல்ல விச்சு, நான் காலையில வெளியில நின்னுட்டு இருந்தேனா, வீட்டுக்காரன் வந்தானா, அவன் வாடகைய கேட்டானா, நான் உள்ள வந்து பார்த்தேனா, நீ தூங்கிட்டு இருக்க, அவ அசிங்க அசிங்கமா திட்டுறா, நீ தூங்குற, நான் யோசிக்கிறேன் என்ன பண்றது. என் கையில இருந்த 500 ரூபாவை கொடுத்துட்டேன். சீக்கிரம் பணம் கொடு விச்சு, தாமாச்சு.
பணம் கிணம் எதையும் கேட்க கூடாது சொல்லி வச்சுட்டேன். உன்னை யாரும் உனக்கு கொடுக்க சொன்னா? நானா கொடுக்க சொன்னேன்?
நானா கொடுக்க சொன்னேன்? எனக்கு வீட்டு வாடகை கொடுக்க தெரியாத? கொடுக்க தெரியாது.
இதுக்கு முன்னாடி நான் கரெக்டா வீட்டு வாடகை கொடுக்கலையா? பெருசா பேச வந்துட்டாளுங்க.
ஏன் நான் பொய் சொல்ற? நீ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து வாடகையே கொடுக்கலையாமே. நீ 500 ரூபாய் பணம் கொடுத்தா நான் இங்க இருந்து போவேன், இல்ல இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் சொல்லிட்டேன்.
உனக்கு பணம் தானே வேணும்? 5 நிமிஷத்துல அமௌண்டோட வரேன். செக்கா வேணுமா கேஷா வேணுமா? நேரா பேங்க் போறேன், 500 ரூபாய் பணம் எடுக்கிறேன் என் அக்கவுண்ட்ல இருந்து.
அக்கவுண்டா?
பேங்க்ல.
பேங்கா? முன்ன பின்ன பேங்க பாத்திருக்கியாடா நீ? பேங்க்னா பணம்டா, பணத்தை போட்டு எடுத்து என்ற இடம்டா.
என்னடா கிண்டலா? எல்லாம் உன்னால தானே வந்தது. என்ன மம்பளம் மாட்டி விட்டுட்டு நீ ஜாலியா இருக்கல்ல.
உனக்கு இப்ப என்னடா வேணும்?
எனக்கு 500 ரூபாய் பணம் வேணும்டா.
இது எனக்கு கேட்கவே இல்ல.
நீ கேட்டே ஆகணும்.
டேய் விசுவம், நில்ற நில்ற. உனக்கு இப்ப 500 ரூபாய் வேணும், அவ்வளவுதானே?
ஆமாண்டா. அட பாவி, வச்சுக்கிட்டே இவ்வளவு நேரம் ஏமாத்திருக்க.
மேட்ச் பாக்ஸ் இருந்தது ஒரு தம்மா, அதுவும் போச்சு. டேய், அதுக்கு இப்ப 500 ரூபாய் கொடுக்கற அளவுக்கு நம்ம பொருளாதார நிலைமை இல்லடா. இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றது?
என்ன பண்றது?
இது ஏன் தலைடா?
ஐடியா. டேய், நீ என்ன பண்ற, ஒரு 2 நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற. நாளைக்கு உன் விஷயமா ஒரு டைரக்டரா பார்க்க போறேன். அந்த மேட்டர் மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, 500 என்னடா 1000மாவே கொடுத்து அந்த கோக்குவ அதான்டா அந்த கோயம்புத்தூர் குமரிய பேக்கப் பண்ணிடலாம்.
கோக்குவா? எனக்கு என்னமோ சரியா படல.
உனக்கு என்னடா, நான் பாத்துக்கிறேன் வா.